பொதுவாகவே இந்த உலகத்தில் பணம் இல்லை அப்படின்னா, ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான் அப்படின்னா அவன் இந்த உலகத்தால் தள்ளப்படுறான், அவமதிக்கப்படுகிறான், கனவீனம் பண்ணப்படுகிறான். இது கிறிஸ்தவத்தில் ரொம்ப அதிகமாகவே நடக்குது. சர்ச்சுக்கே நீங்கள் இப்போ போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை வேணும் அப்படின்னா உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவம் கெட்டு போயிருக்குது. ஆனால் ஏழைகளை பற்றி, தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிற ஏழைகளை பற்றி வேதம் என்ன சொல்லுதுன்னு நம்ம வாசிப்போமானா, யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு துவக்கத்தை நம்ம வாசிக்கலாம். என் பிரியமான சகோதரரே கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? நீங்களோ தரித்திரரை கனவீனம் பண்ணுகிறீர்கள். இவர் சொல்ற மாதிரி, யாக்கோபு சொல்ற மாதிரி, இன்னைக்கு நமக்குள்ள ஏழைகள் கனவீனம் பண்ணப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், தள்ளப்படுகிறார்கள். ஆனா வேதம் அவங்களுக்கு கொடுக்குற சிறப்பான காரியம் என்ன, என்ன சொல்லுது அவங்கள பத்தி அப்படின்னா, அவங்க விசுவாசத்துல ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்களாம். இப்போ ஒருத்தங்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னா அந்த பணத்தை வச்சு அவனால எவ்வளோ காரியம் சாதிக்க முடியுமோ சாதிச்சுப்பாங்க. அந்த அவங்களால சாதிக்க முடிஞ்ச வரையிலும் அவங்களுக்கு அந்த இடத்துல கடவுள் தேவைப்பட மாட்டார். கடவுள் அவங்க நம்ப மாட்டாங்க, தேட மாட்டாங்க. பணம் இருக்கும்போது பெரும்பாலும் நிறைய பேர், எல்லாரும் இல்லை, முடிஞ்ச அளவு அந்த பணத்தை சார்ந்து தான் செயல்பட நினைப்பாங்க. தேவன் மேலே விசுவாசம் வைக்கிறது மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு ஏழை சின்ன காரியத்துக்கும் பெரிய காரியத்துக்கும் அவன் தேவனையே சார்ந்திருப்பான். அதனால தான் அவன் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான். ஆனால் பணம் நிறையா இருக்கிறவங்க பணத்தை தான் நம்பி இருப்பாங்க. அவங்க தேவனை சார்றது மிக குறைவு, எல்லாரும் இல்லை. எப்போ பணத்தினால முடியாது அப்படின்னு தெரிய வருதோ அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும். அப்போ தான் தேவனை நோக்கி கூப்பிடுவாங்க, ஐயோ ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு. ஸோ விசுவாசத்தில் ஏழைகள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். அதாவது தேவனை விசுவாசிக்கிற நபர்கள். அப்படி விசுவாசிக்கிறவங்களுக்கு வேதம் நிறைய ஆசீர்வாதங்களை சொல்ல சொல்லி இருக்குது. அவரையே நம்பி இருக்கிறவர்களுக்கு சங்கீதம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணுல அவர்களுடைய இருதயம் களி கூறும்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பதுல அவர்களை அவர் விடுவிக்கிறார், துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா மூணு இருபத்தி ஆறுல உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எல்லா வகையான பணத்தினால செய்ய முடியாத மிக பெரிய பெரிய காரியங்களை அந்த தரித்திரனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்வார். ஆகையினால அன்பானவர்களே, பணம் இருக்கிறது பணம் இல்லாதது ஒரு விஷயம் அல்ல. தேவனை நாம் நம்பி இருப்பதே காரியம், அவரை சார்ந்திருப்பதே காரியம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் பணக்காரராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், அது முக்கியம் இல்லை. நீங்கள் தேவனை சார்ந்து இருக்கிறீர்களா, அப்போ தான் நீங்கள் ஐஸ்வர்யவான்கள்னு வேதம் சொல்லுது. அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ள, தேவன் மேல் நம்பிக்கை உள்ள வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். God bless you.